இது ThagavalThuli. இன்னைக்கு தகவல் துளியில செரித்தல் மண்டலம், அதாவது நம்ம சாப்பிடக்கூடிய உணவு எப்படி செரிமானமாகுதுன்னு தெரிஞ்சுக்க போறோம். நாம உண்ணக்கூடிய பல்வேறு உணவுப் பொருட்களை அப்படியே நம்ம உடலால உட்கிரகித்து கொள்ள முடியாது. அப்படி நாம சாப்பிட்ட உணவை எளிதான பொருட்களா மாற்ற செரித்தல் மண்டலம் உதவுது. உணவுப் பொருட்கள் அரைக்கப்பட்டு எளிதான கரையும் தன்மையுள்ள உணவுப் பொருளா மாற்றுவதையே செரித்தல்னு சொல்றோம். செரித்த உணவு ரத்தத்துல கலந்து தசைகளிலும் கல்லீரலிலும் சேமித்து வைக்கப்படுது. நாம வளர்ச்சி அடையிறதுக்கு தேவையான ஆற்றல் இந்த உணவுல இருந்து தான் நமக்கு கிடைக்குது. செரித்தல் மண்டலமானது வாயில தொடங்கி மலப்புழையில முடிவடையுது. செரித்தல் மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் அதுல வாய், உணவு குழாய், இரைப்பை, கல்லீரல், பித்தப்பை, கணையம், சிறுகுடல், பெருங்குடல், மலக்குடல், மலப்புழை அப்படின்னு பல்வேறு பகுதிகளை கொண்டது. செரிமான நிகழ்வு வாயில தொடங்குது. நாம உண்ணக்கூடிய உணவு பற்களால அரைக்கப்படுது. வாயில மூன்று இணை உமிழ்நீர் சுரப்பிகள் இருக்கு. அதிலிருந்து சுரக்கப்படக்கூடிய உமிழ்நீர் உணவோடு கலந்து அதை ஓரளவுக்கு எளிதா மாத்துது. சிறிதளவு செரிக்கப்பட்ட அந்த உணவானது அடுத்த பகுதியான உணவு குழாய் மூலமா இரைப்பைக்கு கடத்தப்படுது. இரைப்பை சுருங்கி விரிவடையும் போது அதில் இருக்கக்கூடிய உணவு கூழாக்கப்படுது. அது மட்டும் இல்லாம இரைப்பை சுவர்களில் இருக்கக்கூடிய சுரப்பிகள் உணவு செரிக்க தேவையான சில நொதிகளையும் ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தையும் சுரக்குது. இவையெல்லாம் சேர்ந்து உணவுப் பொருட்களை எளிதில் செரிக்கத்தக்க பொருளா மாத்துது. செரித்தல் சிறுகுடலினுடைய முதல் பகுதியில நடக்குது. கூழ்ம நிலையில இருக்கக்கூடிய உணவானது சிறுகுடலின் வழியாக செல்லும் பொழுது சிறுகுடல்ல இருக்கக்கூடிய நொதிகளோடு பித்த நீர், கணைய நீர்களும் கலந்து செரித்தல் முழுமையடையுது. செரிக்கப்பட்ட உணவானது சிறுகுடலினுடைய பிற பகுதிகள் வழியா செல்லும் போது குடல் உறிஞ்சிகள் மூலமா உறிஞ்சப்படுது. இப்படி செரித்த உணவு சத்துக்களா மாறி உடல்ல பல்வேறு பகுதிகளுக்கு இரத்தத்தின் மூலமா எடுத்து செல்லப்படுது. செரிக்கப்படாத உணவுப் பொருட்கள் எல்லாம், அதாவது கழிவு பொருட்கள் எல்லாம் உணவு பாதையினுடைய இறுதி பகுதியான பெருங்குடல் மற்றும் மலக்குடலை கடந்து மலப்புழை வழியா வெளியேற்றப்படுது. இப்படிதான் நம்மளுடைய உடம்புல செரிமான நிகழ்வு நடக்குது.